ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு வறுவல் தான் பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வோம். இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஆஃப் கேஜி உருளைக்கிழங்கு ஒரு ஆஃப் டீஸ்பூன் சீரகம் போட்டிங்க அப்படின்னா போதும். சீரகம் இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. பொடியை நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். இதுவும் நல்லா போட்டதுக்கப்புறமா நல்லா வதக்கி விடலாம். இந்த ஆஃப் கேஜி உருளைக்கிழங்குக்கு நான் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வர வரையிலும் வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கு வறுவல் மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஆஃப் கேஜி உருளைக்கிழங்குக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. மசாலா எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா மைல்டாக போட்டுக்கோங்க.
இதுக்கு வந்து நான் பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி இப்போ கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்ததுன்னா 2 சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். அது வரல வதக்கிக்கலாம். நல்லா மசிஞ்சு வெந்து வர்றதுக்காக கூடவே ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. இந்த பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாம் எண்ணெயில் நல்லா வெந்து வரணும். இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா மசிஞ்சு வெந்து வந்ததுக்கப்புறம் இது கூட இப்போ நம்ம மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே மாதிரி காரத்துக்கு ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். அதனால் காரம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கரம் மசாலா தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மசாலாலாம் பச்சை வாசம் போக வரையிலும் நல்லா வேகணும். அதுக்காக மூடி வச்சிடலாம், கொஞ்சம் நேரம் வேகட்டும். தண்ணி வந்து அளவாக ஊற்றிக்கோங்க. நம்ம ட்ரையாக வைக்கிறதுனால தண்ணி அதிகமாக வேண்டாம். இதை நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டுக்கிற மாதிரி கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்து ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கட் பண்ணிங்க அப்படின்னா வந்து ரொம்ப நுணுங்காமல் கட் ஆகும் பீஸ் பீஸாக. நான் அந்த மாதிரி தான் கட் பண்ணி ஒரு ஆஃப் கேஜி உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை இது கூட சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் கொஞ்சம் மசாலா உப்பு போட்டிருக்கேன். இப்போ அது கூட நம்ம உருளைக்கிழங்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாம். உருளைக்கிழங்கு மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து வெந்து வரணும். உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணும்போதே கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய சைஸாக கட் பண்ணிங்க அப்படின்னா அது கூட மசாலா உள்ளே போய் வெந்து வராது. அதுக்காக சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். நல்லா மசாலா கூட சேர்ந்து வெந்து வரட்டும்.
பாருங்கள், கொஞ்ச நேரம் மூடி வச்சதுக்கப்புறமா நல்லா ட்ரை ஆகி எவ்வளோ சூப்பரான ஒரு மசாலா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு மசாலா வறுவல். நான் முதல்லயே சொன்ன மாதிரி சப்பாத்திக்கு நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இது கூட தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு கிரேவி மாதிரி, அதாவது செமி கிரேவி மாதிரி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ட்ரையாக வறுவல் மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ரச சாப்பாடு, தயிர் சாப்பாட்டுக்கெலாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் சாத்து கூட பிசைஞ்சு சாப்பிடும் போதுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லான இந்த மசாலா வறுவலை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.